ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி இது லஞ்ச் பார்க்கலாமா? இது வந்து கேப்சிகம் கறி, கொஞ்சம் டொமேட்டோவும் போட்டேன், கொஞ்சம் வெங்காயமும் போட்டிருக்கேன். வெறும் வதக்கல் தான். வெண்டைக்காய் ஃப்ரை, கொஞ்சமாக வெண்டைக்காய் இருந்தது, இதை கடலை மாவு போட்டு இதை ஃப்ரை பண்ணியிருக்கேன். சூடான சாதம், நெய், தால், தயிர், புதினா தொகையல் மருதாணி மாதிரி கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. நேற்று அரைச்சது தான், இப்போ இன்றைக்கி ஒன்றும் ஃப்ரெஷ்ஷு இல்லை. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம டப்பாவில் வச்சு இதை மூடி வைக்கும்போது அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதுதான் இன்னிக்கு லஞ்சு. தால், ஒரு கேப்சிகம் கறி, ஒரு வெண்டைக்காய் கறி, தொகையல். ரசம் இன்றைக்கி வைக்கல, இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்ட்டு இன்றைக்கி ரசம் வைக்கல. So bye friends.